வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. பிக் பாஸை பற்றி நம்ம பேசுவோம், சப்போர்ட் பண்ணுங்கள். பாரு கமருதீன் ரெண்டு பேர்த்தையுமே அவங்க அம்மா வந்து பெத்தாங்களா இல்லை பேண்டாங்களான்னே தெரியல. ஏன்னா பார்வதியோட வளர்ப்பெல்லாம் சரியே கிடையாது, சுத்தமாக சரி கிடையாது. கமருதீன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி தான். ஆதிரை சொன்னது கரெக்டு தான். அவன் சும்மா பழகுவான், பேசுவான், அந்தந்த டயத்துக்கு வந்து வேலையை முடிச்சிட்டான்னா அவன் பாட்டுக்கு அவன் சோழியை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னது கரெக்டு தான். ரெண்டு பேரோட எமோஷ்னலும் சரி ரொம்ப மோசமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது நேற்று ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சொரணையே இல்லாமல் அவங்க நடந்துக்கிற அந்த விஷயத்தை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு இதாக இருந்துச்சு. பாரு சபரி ஒரு டாஸ்க் நடந்துச்சு. பாரு சபரி வந்து ஷூ போட்டுட்டு மிதிச்சாப்புல. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பேசினான், நீலாம் மனுஷனாடா மிருகம்டா நீலாம் அப்படி இப்படின்லாம் பேசினான். பார்வதி பேசினான், பயங்கரமாக பேசினான். அப்போ கூட நம்ம வந்து என்னடா இவன் ஷூ கால் போட்டு மிதிக்கிறான் அப்படின்னு சொல்லி, நீ போய் ஷூவை போட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எல்லாருமே கேட்டாங்க. அதை விஜய்சேதுபதி கூட கேட்டார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் பா ஆதவ் பார்கவ்லாம் இருந்தார். நீங்களாம் ஏன் கேட்கல, நீங்களாம் ஏன் அந்த சம்பவத்தில் வந்து தலையிடலை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நோஸ் கட் பண்ணார். அப்போ பார்வதிக்கு வந்து இனிச்சிது, சப்போர்ட்டாக இருந்தது. ரொம்ப இது வந்து ரொம்ப இனி இனி இனிச்சிது. இன்றைக்கி ரொம்ப ஒரு மோசமான ஒரு சம்பவத்தை வந்து பார்வதியும் கமருதீனும் ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக மோசமாக நடந்திருக்கிறாங்க. இந்த கேவலமான ஒரு செயல், சாண்ட்ராவை எட்டி உதச்சி அவங்க வலுப்பு வந்த மாதிரி அவங்க வலுப்பு வந்துருச்சு கீழே. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. பேனிக் அட்டாக் மாதிரி ஆகிட்டாங்க. வலுப்பு வந்துருச்சு. உடனே சபரி அந்த கதவெல்லாம் டோரெல்லாம் திறந்துட்டு வேணாம். ஆனால் டாஸ்கில் வந்து இந்த ஏழாவது ரவுண்டு வரைக்குமே வந்து ஃபஸ்ட்டில் இருந்தது சபரி தான். எனக்கு கேமு முக்கியம் இல்லை, மனிதாபிமானம் தான் முக்கியம். இங்கே தாண்டா வளர்ப்புங்கிற ஒரு விஷயமே வருது. வளர்ப்பு அவங்க அம்மா எப்படி வளர்த்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே அங்கே தான் வருது. யார் ஜெயிக்கிறோம், வெற்றி தோல்விங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் அந்த இடத்துல நம்மளுடைய எண்ணம் என்ன, மனிதாபிமானம் என்ன, உணர்வு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியாமல் போச்சு பாரு கமருதீனும் பார்வதிக்குமே. அது வந்து ரொம்ப மோசம். எட்டி உதச்சி கீழே தள்ளிட்டு கமருதீன் ஒரு விஷயத்த சொல்கிறான், நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். எப்படிடா சொல்கிற நீயெல்லாம், எப்படி சொல்கிற நீயெல்லாம், அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீயெல்லாம் வந்து சபரி வந்து ஃபஸ்ட்டில் இருந்தான், அவனே இறங்கிட்டான், கதவை விட்டு திறந்து இறங்கிட்டான். வினோத் இறங்கிட்டாப்புல, ஏற்கனவே விக்ரம் வந்து முடியலன்னு சொல்லிட்டு இறங்கிட்டாப்புல. இவனுங்க பேச்சு, இவங்க ரொமான்ஸு, உள்ளே உட்காந்துக்கிட்டு பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு பண்ணுற அக்கப்போர் அட்டூழியம் சைன்னு இருக்குது, கருமமாக இருக்குது. எப்படி பார்வதி எப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க, கேவலமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. விளையாட்டு தான், விளையாட்டாக இருந்தாலும் விளையாட்டாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதை மீறி மனிதாபிமானம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இது செயல்படலை. சரி, சாண்ட்ராவுக்கு தான் அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறமா திவ்யா மேலே காலை போடுறது, ஆட்டுறது, என் முடியல பட்டுச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த இடத்துல வந்து திவ்யா வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. எமோஷ்னல் ஆகி பார்வதியை வந்து கண்ணாபுண்ணான்னு திட்டினாங்க. நீ வந்து நாங்கள் வந்து இது கேம் தான், இந்த கேம் இப்படி தான் விளாடணும், நீங்கள் அப்படி விளாட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் கேமுன்னு பேசாதடி, இதெல்லாம் கேமே கிடையாதுடி அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீ நல்லவ தானே, நான் கெட்டவ தான், நீ நல்லவ தானே அப்படின்னா நீ இறங்கி போய் காப்பாற்ற வேண்டியது தானே அப்படின்னா பார்வதி வந்து அப்படியே ட்ரிக்கர் பண்ணுச்சு. உடனே திவ்யா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஏண்டி எட்டி உதச்ச நீயே உள்ளே உட்காந்துருக்குற, நான் ஏண்டி போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வேறு கிளப்பணுன்னா பார்வதிக்கு என்னன்னு தெரியல. இப்படி தான் பேசணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும். ஏன்னா ரொம்ப மோசமாக இவங்க நடந்துக்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா விக்ரம், வினோத், சபரி இவங்க மூணு பேர் மேலேயும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மரியாதை. சாண்ட்ராவுக்கு ஒரு இது, இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா சாண்ட்ராவுக்கும் விக்ரம் விக்கல்ஸுக்குமே ஆகாது, பயங்கரமாக ஆகாது. சபரி வேறு வந்து கமருதீனுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் பண்ணுவாப்புல, நண்பன் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவாப்புல. ஆனால் கமருதீனை வந்து அவரே வந்து அசிங்கமாக திட்டிட்டு தான் வெளியே வந்தாப்புல. நில மனுஷனே கிடையாது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டாப்புல. இவ்வளவு கேவலமான விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஆனால் சாண்ட்ரா கொஞ்சம் வந்து டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போய் டாக்டர் வந்து பார்த்து அவங்க எல்லாமே இது பண்ணி நைட்டு வந்து அவங்க வந்து திரும்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. வந்தபோது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சபரி கூட இருந்தாப்புல. ரெஸ்ட் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனாப்புல, சபரி ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போனாப்புல. அப்போ கூட சாண்ட்ரா ரொம்ப தளர்வாக தான் இருந்தாங்க. மனசு கேட்கல. சபரிக்கு வந்து மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா சுவிச்சாவோட அப்பா அம்மா வந்தப்போ கூட பார்த்திங்கன்னா கொண்டு போய் வழி அனுப்பிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனாப்புல. இதில் தான்டா ஜெயிக்கணும். நீங்கள் இந்த ஐம்பது லட்சம் ஜெயிக்கிறது வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. மனிதாபிமானத்தில் ஜெயிக்கணும், மனுஷங்க மனசில் வந்து பதியணும். அந்த பதிகிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து விக்கல்ஸ்கிட்ட இருக்குது, சபரிகிட்ட இருக்குது, இப்போ வந்து வினோத்டையுமே வந்திருக்குது. கமருதீனோட சேராத கமருதீனோட சேர்ந்துன்னா உன்னையும் கெடுத்து விட்ருவான். அது இந்த மாதிரி சன்ராக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. ரெஸ்ட் ரூம் போகிறாங்க, நான் போய்க்கிறேன் சபரி அப்படின்னு சொல்லும்போது கூட எனக்கு எங்கள் எனக்கு அக்கா இருந்தால் நான் செய்ய மாட்டேனா, எங்கள் அக்காவுக்கு நான் செய்ய மாட்டேனா, இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இந்த மாதிரி செய்யாமல் இருப்பேனா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணியிருக்காப்புல. இது வந்து பார்க்குற நமக்கு லைவில் பார்க்குற நமக்கே வந்து மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமாக இருக்குது. உண்மையிலே ஒரு டச்சிங்காக இருக்குது. உண்மையான ஒரு அக்கா தம்பி பாசம்னா இப்படி தான் இருக்கணும். கமருதீன் பல தடவை சாண்ட்ராவை அக்கான்னு கூப்பிட்ருக்கான். ஏன்னா பார்வதியோட அவன் பேசாமல் இருக்கும்போது சாண்ட்ராவோட அன்பு தேவைப்பட்டுச்சு, நட்பு தேவைப்பட்டுச்சு, எல்லாமே தேவைப்பட்டுச்சு. ஆனால் இப்போது தேவைப்படலை அவனுக்கு. இப்போ வந்து பார்வதி தான் தெரியுது. காமருதீன் அப்படின்னு சாண்ட்ரா சொன்னதில் எந்த விதமான இல்லை. ஆனால் இது சேனல் எல்லாமே பார்க்குறாங்க. ஏன்னா இந்த அறிவு டாஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸே கேமுக்குள்ளே பூந்து விளாண்டார். வினோத் தாய்லாந்துன்னு சொல்லும்போது சிரித்தார், எல்லா வேலையும் பண்ணார். சிரிப்பு சிரிச்சுக்கிறேன் கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தார். இந்த மாதிரிலாம் இது பண்ணும்போது சாண்ட்ரா கூட அப்போ காமெடி அடித்தாங்க. அவர் போய் சந்தோஷமாக இருந்த நாடு அந்த நாடாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணாங்க. இப்படி நல்லா போயிட்டு இருந்தது. இந்த கார் டாஸ்கில் கமருதீனும் பார்வதியும் பண்ண அந்த வேலை இருக்குல்ல, கேமு மோசமாக இருக்குது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா தனக்கு பாயிண்ட் வேணும், கேம் நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா சபரினால் ஜெயிச்சிருக்க முடியும். அந்த இடத்த விட்டு மனிதாபிமானத்தில் வந்து இறங்கினான் பாரு, அங்கே ஜெயிச்சிட்டான். மக்கள் மனசில் ரொம்ப நின்றுட்டான் சபரி. அவனை கேமை ஜெயிக்கணும் அப்படிங்கிற அதே இல்லை. சரி, இன்றைக்கி என்ன செய்வார் விஜய்சேதுபதி? என்ன செய்வார் விஜய்சேதுபதி? இதை வந்து எப்படி கேட்பார்? விஜய்சேதுபதி கேட்கணும். கேட்பாரா கேட்க மாட்டாரா? உங்களுக்கு என்ன தோணுது? விஜய்சேதுபதி கண்டிப்பாக கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? கேட்க மாட்டார். பார்வதியை வந்து அவர் பெருசாக வந்து கண்டுக்கவே மாட்டார். கமருதீனை ப பெருசாக கண்டுக்கவே மாட்டார். இன்றைக்கி அரோரா வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸ் போய் அரோரா வந்து ஃபைனலிஸ்ட்டில் அஞ்சுக்கு போயிட்டாங்க. அரோரா என்னையா இத்தனை நாள் என்னையா விளாண்டாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் விட்டுருவோம். நமக்கு இவ்வளோ நாள் நடந்த கேம் எல்லா கேமுமே வந்து மறைஞ்சிருச்சு, சுத்தமாக மறைஞ்சிருச்சு. நேற்று நடந்த அந்த ஒரு விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக பேசப்படுது, பரபரப்பாக பார்க்கப்படுது. மனிதாபிமானமே இல்லாமல் ரொம்ப முரட்டுத்தனமாக ரொம்ப வந்து எப்படி வந்து இப்படியெல்லாம் செயல்பட முடியும்? கே கதை கார் கதவை திறந்து விட்டு சான்றா முயற்சி பண்ணுறாங்க, முடியவே முடியாதுன்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. புட்டுச்சு பார்வதி தள்ள முடியும் பிடிச்சி இழுத்துட்டு விழுந்துருக்கணுங்கிறேன், விழுந்துருக்கணும். திவ்யா ஏறி கமருதீன் மேலே விழுந்துருக்கணும், கமருதீன் மேலே ஏறி உட்காந்துருக்கணும். உட்காந்து அவனை மூச்சு முட்டை சாகடிச்சிருந்தா கூட பரவாயில்ல கேமு. ஆனால் திவ்யா வந்து இது பண்ணிவிட்டு ஓங்கி பலார் பலார்னு இழுத்துட்டு நாலு இழுப்பு இழுத்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு கூட நான் வெளியே போயிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனதில் பார்வதி மிரண்டுருச்சு. ஏன்னா தி இது கேமாகவே இருந்தாலும் கொஞ்ச நாள் இருந்தாலும் இந்த இது வந்து இந்த வெஞ்சன்ஸை சும்மா விடவே விடாது. பார்வதி கமருதீனை வந்து இதுக்கப்புறமா உள்ளே வந்து பேசுனாங்கன்னா, சாரி கேட்டாங்கன்னா கூட அதை மன்னிக்கவே கூடாது, யாரும் மன்னிக்கவே கூடாது. அவங்க ரெண்டு பேருமே சோறாக்கி அவங்க ரெண்டு பேருமே தின்னுட்டு போகிறாங்க. அவங்களுக்காக யாரும் சமைச்சு போடக்கூடாது. எல்லாருமே வந்து ரூம்மேட்டு எல்லாருமே வந்து யாருமே எல்லாமே போட்டியாளர் யாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டே செய்யக்கூடாது. அவங்க யார்? அவங்க போட்டியாளர் தானே. சக போட்டியாளர்கிட்ட இவ்வளோ தூரம் ரூடாக நடந்துக்கிறவங்கள வந்து எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்கக்கூடாது. போட்டி இப்போ ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க கூட பார்வதி கமருதீன் ரெண்டு பேருக்கும் ஓட்டே போடாதீங்க. ஃபைனலுக்கு போகவே கூடாது. அவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் போகக்கூடாது, வெளியேறணும். இவங்க ரெண்டு பேருமே வெளியேறணும். அவ்வளவு மோசமான ஒரு சம்பவங்களை வச்சுருக்காங்க. இப்போ வந்து விஜய்சேதுபதி என்ன நினைப்பார்? விஜய் சேதுபதிக்கு இந்த எனக்கு தெரியுமா? அவர் இந்த ஷோலாம் பார்க்குறாரா பார்க்கலையா? இதெல்லாம் நமக்கு தெரியாது. விஜய் சேதுபதிகிட்ட பிக் பாஸ் டீம் எழுதி கொடுப்போம். பிக் பாஸ் டீம் என்னத்தை எழுதி கொடுப்பாங்க? நமக்கு டிஆர்பி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. டேய், ஒரு சபரிக்கு இருந்த ஒரு மனிதாபிமானம் பிக் பாஸ் டீமுக்கு இருக்கணும். அதை மெயினாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள்லாம் வந்து பிக் பாஸ்னு ஒரு ஷோவை நடத்தி ரொம்ப மோசமாக இவ்வளோ கேவலமாக நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுன்னே ஒன்றுமே புரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.